அல்ஹம்துலில்லாஹ், தொழுகை சம்பந்தப்பட்ட விடயங்களில் கிதாபுஸ் ஸலா என்பதில் ஆரம்பித்து பாபுல் மவாக்கீத், தொழுகைக்கான நேரங்கள் சம்பந்தப்பட்ட பாடம், பாபுல் அசானி வல் இகாமதி, அதான் இகாமத் சம்பந்தப்பட்ட விடயங்கள், தஹாரத்துல் பதன், தொழுகைக்காக உடம்பு எவ்வாறு சுத்தமாக இருக்க வேண்டும், சத்ருல் ஔரத்தி, தொழுகைக்கு தன்னுடைய ஔரத்தை எப்படி மறைத்து கொள்ள வேண்டும் என்பனவற்றை நாங்கள் பேசிக்கொண்டு வந்தோம். இன்றைய பாடத்தில் தொழுகைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று தான் இஸ்திக்பாலுல் கிபிலத்தி, கிபிலாவை முன்னோக்குவது. கிபிலா என்று திசைக்கு சொல்லுவார்கள். நம்முடைய தொழுகைக்கான திசை தான் காபா. ஒவ்வொரு தொழுகையாளியும் தன்னுடைய தொழுகையின் பொழுது நெஞ்சை அந்த காபாவின் பக்கமே திருப்பி வைத்திருக்க வேண்டும். அந்த இஸ்திக்பாலுல் கிபிலா இல்லாமல் தொழுகை நிறைவேற மாட்டாது. இதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி நாற்பத்தி நாலாவது ஆயத்திலே குறிப்பிடுகின்றான், ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், நீங்கள் உங்களுடைய திசையை மஸ்ஜிதுல் ஹராம் என்ற அந்த காபாவின் பக்கம் திருப்பிக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறான். ஆரம்பத்தில் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட பதினாறு மாதங்கள் அல்லது பதினேழு மாதங்கள் பைத்துல் முகத்தஸின் பக்கம் முன்னோக்கி தான் தொழுதார்கள். அவர்களுடைய உள்ளத்தில் விருப்பம் இருந்தது காபாவின் பக்கம் திரும்ப வேண்டும். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கிபிலா. இந்த பைத்துல் முகத்திஸை யூதர்களும் பின்பற்றுகின்றார்கள். இதனால் அந்த காபாவின் பக்கம் திரும்ப வேண்டும் என்ற கவலை நிதமும் ஹசரத் ரசூலுல்லாஹுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருந்துச்சு. அதனுடைய விளைவாகத்தான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தொழுது கொண்டு இருக்கும் பொழுதே அவர்களை காபாவின் பக்கம் திருப்பினான். தொழுகையினுடைய நடுப்பகுதியிலேயே காபாவின் பக்கம் திருப்பினான். தொழுது கொண்டிருந்த ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய திசையை முற்றிலும் காபாவின் பக்கம் ஆக்கி கொண்டார்கள். எனவே இந்த இஸ்திக்பாலுல் கிப்லா என்ற காபாவை முன்னோக்கி தொழுவது ஷர்த்துன் லிசுஹத்தி ஸலாத்தி, தொழுகை சிஹத் ஆகுவதற்கு நிறைவேறுவதற்கு அத்தியாவசியமான ஒரு நிபந்தனை ஷர்த்து. எனவே நாங்கள் எங்கு சென்றாலும் எங்கு இருந்தாலும் நம்முடைய தொழுகையின் பொழுது காபாவின் பக்கமே திசையை திருப்பிக் கொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் ஷரியத் அனுமதி வழங்குது, அந்த காபாவினுடைய திசையின் பக்கம் திரும்பாமலே தொழ முடியும். அந்த சந்தர்ப்பங்களில் ஒன்று தான் ஷித்தத்துல் ஹவுஃப் மின் முபாஹி கிதாலின் அவ் கைரிஹி சவாவுன் கானத்தி ஸலாத்து ஃபர்லன் அவ் நஃப்லன். ஒரு ஆகுமான போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் கிபிலாவை முன்னோக்கி தொழுவதற்குண்டான அமைப்பு இருக்க மாட்டாது, பகைவர்களுடைய தாக்கங்கள் ஏற்படலாம் என்ற கடுமையான பயம் இருக்கிறதின் காரணமாக கிபிலா அல்லாத திசையிலே தொழலாம். இதற்கென்று தனி பாடங்கள் இருக்கின்றது. அந்த இடத்தில் நாம் அதனை விரிவாக பேசுவோம். எனவே இந்த ஷித்தத்துல் ஹவுஃப் என்ற கடினமான பயத்தினுடைய சந்தர்ப்பத்தில் தொழக்கூடிய தொழுகை ஃபர்லாக இருந்தாலும் சரி, நஃப்லான தொழுகையாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் ஃபலா யக்கூனுல் இஸ்திக்பாலு, கிப்லாவை முன்னோக்க வேண்டும் என்ற ஷர்த் நிபந்தனை கிடையாது. கிப்லாவை முன்னோக்க அவசியமில்லாத இன்னும் ஒரு கட்டம்தான் ஃபி நஃப்லி சஃபரி. நீங்கள் பிரயாணம் செய்யும் பொழுது நஃபுல் தொழ முற்படுகின்றீர்கள். அந்த நேரம் உங்களுடைய வாகனம் போய்கொண்டிருக்கின்றது, நீங்கள் வாகனத்திலே தொழுவதற்கு ஆயத்தமாகின்றீர்கள். இப்பொழுது கிப்லாவை முன்னோக்க வேண்டும் என்ற நிபந்தனை கிடையாது. எனவே இந்த முசாஃபிர் என்ற பிரயாணிக்கு வாகனத்தில் போய்கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலும் நடந்து கொண்டு இருக்கும் நிலைமையிலும் நஃபுல் தொழுகைகளை தொழுது கொள்ள முடியும். அதற்கு ஆதாரமாக புகாரி முஸ்லிம்லே ஹதீஸ் வந்திருக்கிறது. அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஸல்லி அலா ராஹிலத்திஹி ஃபி சஃபரி ஹைசுமா தவஜ்ஜஹத் பிஹி. ரசூலா போகும் பிரயாணத்திலே அவர்களுடைய வாகனம் எந்த திசையில திரும்பினாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிப்லாவை பொருட்படுத்தாது வாகனத்தில் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்தில் வந்திருக்கிறது, கைர அன்னஹுலா யுஸல்லி அலைஹா அல் மக்தூபத், ஹஸரத் ரசூலா ஃபர்லான தொழுகை அந்த வாகனத்திலே தொழமாட்டார்கள். இவ்வாறாக பிரயாணத்தில் நஃபுல் தொழும் பொழுது கிப்லாவை முன்னோக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று நாங்கள் சொன்னோம். வாகனம் எந்த திசையில் போனாலும் கூட தொழுது கொள்ள முடியும். வைன் கசுர சஃபருஹு, அது ஒரு அது ஒரு நீண்ட பிரயாணம் அல்லாத ஒரு ஷார்ட் பிரயாணமாக இருந்தாலும் சரிதான், கிப்லாவை முன்னோக்காமல் நஃபுல் தொழலாம். ஃபைன்கான ராக்கிபன் வ அம்கன இஸ்திக்பாலுஹு வ இத்மாமுர் ருக்கூஇ வ சுஜூதி ஃபி மஹ்மலின் அவு சஃபீனத்தின் லசிமஹு. இவ்வாறு பிரயாணத்தில் தொழ முடியுமாக இருந்தாலும் கூட கிப்லாவை முன்னோக்க முடியுமானதாக இருந்தால் அந்த கிப்லாவை முன்னோக்கி தொழுகிறது கட்டாயமாகும். அவ்வாறே ருக்கு சுஜூதின் பொழுது இஷாரா செய்கினை காட்டக்கூடிய சந்தர்ப்பங்களும் உருவாகும். அப்படி செய்கினையாக அன்றி பூர்த்தியாக ருக்கு சுஜூதை இத்மாம் பண்ணி முழுமைப்படுத்தி தொழ முடியும் என்றால் அவ்வாறு செய்வதும் கட்டாயமாகும். உதாரணத்துக்கு வாகனத்தினுடைய ஆசனத்தின் மீது சீட்டின் மீது சஜிதா செய்யலாம், கப்பலிலே சஜிதா செய்யலாம். இவ்வாறாக சஜிதா செய்வதற்கு முடியுமான சந்தர்ப்பங்கள் எல்லாம் அந்த ருக்கு சுஜூதுகளை பூர்த்தியாக்கிக் கொள்ள வேண்டும். வ இல்லம் யும்கின்ஹு லசிமஹுல் இஸ்திக்பாலு இந்த தஹர்ருமி ஃபகத். அவ்வாறு கிப்லாவை முன்னோக்குவது, ருக்கு சுஜூதை பூர்த்தியாக செய்வதற்கெல்லாம் முடியாமல் போனால் லசிமஹுல் இஸ்திக்பாலு இந்த தஹர்ருமி ஃபகத், அவருக்கு இலகுவாகும் என்றிருந்தால் இஹ்ராம் தக்பீருடைய நேரத்தில் மட்டும் கிப்லாவை முன்னோக்குவது கட்டாயம். அவ்வாறு கிப்லாவை முன்னோக்குவதற்கு இலகுவாகக்கூடிய முறைகள் என்ன? பியன்கானத் வாக்கிஃபத்தன், இவருடைய வாகனம் நின்றிருக்கிறது அல்லது மிருகத்தில் பிரயாணம் செய்கிறார், மிருகம் நின்றிருக்கிறது, அந்த நேரம் கிப்லாவை முன்னோக்கி இஹ்ராம் தக்பீர் கட்ட முடியும். அல்லது வாகனம் கிப்லா அல்லாத திசையில் போய்கொண்டிருந்தாலும் கூட அவருக்கு கிப்லாவினுடைய திசைக்கு திரும்ப முடியும் என்றால் வாகனம் போய்கொண்டிருக்கும் பொழுதே திரும்புவார், அல்லது வாகனத்தை கிப்லாவுடைய திசைக்கு திருப்பி தக்பீர் கட்டுவார். வாகனம் போய்கொண்டு இருக்கும் பொழுது கிப்லாவுடைய திசைக்கு திரும்புவது கஷ்டமாக இருந்தால், அதாவது தக்பீர் கட்டுவதற்காக கிப்லாவுடைய திசைக்கு திரும்புவது கஷ்டமாக இருந்தால் அப்படி செய்வது கட்டாயம் இல்லை. மேலும் வாகனம் வேகமாக போய்கொண்டிருக்கின்றது, அந்த நேரத்திலேயும் கிப்லாவினுடைய திசைக்கு திரும்புவது கஷ்டம். இந்த நேரத்திலும் அவருக்கு அந்த திசையில் திரும்பி தக்பீரை கட்டுவது கட்டாயம் இல்லை. இப்படியான நேரங்களில் யூமி ஓ இலா மக்சிதிஹி பி ருக்கு இஹி வ சுஜூதிஹி, அவருடைய வாகனம் எந்த திசையில போய்கொண்டிருக்கின்றதோ அதே நிலைமையில் ருக்கு சுஜூதுக்கு அவர் இஷாரா செய்வார், செய்கினை செய்து கொள்வார். அதாவது ருக்குக்காக வேண்டி அவர் தன்னுடைய தலையை குனித்துக் கொள்வார், சுஜூதுக்காக வேண்டியும் தலையை குனித்துக் கொள்வார். ஆனாலும் ருக்குவை விடவும் சுஜூதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே குனிந்து கொள்ள வேண்டும். இங்கே சுஜூதுக்கு குனியும் பொழுது தன்னால் முடிந்த அளவு குனிய வேண்டும் என்பது வாஜிபில்லை. மேலும் மிருகத்தினுடைய முதுகின் மீதோ தலையை வைக்க வேண்டும், நெற்றியை வைக்க வேண்டும் என்பதும் வாஜிபில்லை. அப்படி வைப்பதனால் இவருக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது, கஷ்டப்பட்டு வைக்கிறார் என்றிருந்தால் அது ஜாயிஸ் ஆகும் ஆகும் ஆகும். எனவே வாகனத்தில் செல்லக்கூடியவர் எப்படி தொழ வேண்டும் என்கிறதை நாங்கள் பார்த்தோம். அடுத்து நடந்து நடைபாதையால் செல்லக்கூடியவர் எப்படி தொழ வேண்டும் என்பதனை அவதானிப்போம் இன்ஷா அல்லாஹ்.